என்னாலலாம் அவர் கூட இருக்க முடியாது, சரியா? ஏண்டி மனசாட்சி, உனக்கு என்னாச்சு? இப்ப என்ன உனக்கு இவ்வளோ கோவம்? ம் பின்ன என்ன, கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு, எனக்குன்னு என்ன பண்ணியிருக்காரு? ம் எனக்குன்னு ஒன்றுமே பண்ணது கிடையாது. வெயில் அதிகமாக இருக்குது, ஒரு ஏசி வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன், அது கேட்க மாட்டேங்கிறாரு. உங்கள் கூட இல்லை எப்படி இருக்கிறது? ஓ, அதுதான் உனக்கு கோவமா? ம் நான்லாம் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா? அவ்வளோ ஜாலியாக இருந்தேன். இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற உனக்கே தெரியுதா தெரியலையா? ஒன்று சொல்லட்டா, எல்லா பொண்ணுங்களுக்குமே அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற வாழ்க்கை வேறு, கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கையே வேறு. எல்லாம் உன்னை சொல்லணும். ம் நீ மட்டும் அந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருப்ப, எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்ப. இங்கே வந்து பத்துக்கும் இருபதுக்கும் கணக்கு போட்டு வாழ்ந்துட்டு இருக்க மாட்டேன். ஆ இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா உனக்கெல்லாம்? ம். நான் அவரை கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். நீ சொன்ன மாதிரி பத்துக்கும் இருபதுக்கும் கணக்கு போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்கேன். அப்புறம் என்ன? ம் ஏய், அவர் உனக்கு எதுவுமே செய்யலடி, அது உனக்கு புரியுதா புரியலையா உனக்கெல்லாம்? ஆமாம், அவர் எனக்குன்னு எதுவும் செய்யலை தான். அவரை நான் முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கும் எனக்கு எல்லாம் செய்யணும்னு தான் ஆசை. ஆசைப்பட்ட மட்டும் போதாது, வாங்கி தரணும், சரியா? ஒன்று சொல்லட்டா, அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். அவர் அவருக்குன்னு ஒன்று வாங்கணும்னு நினச்சதை விட எனக்கு ஒன்றுமே வாங்கி தர முடியலேன்னு அவர் வருத்தப்பட்ட நாள் தான் அதிகம். அது உனக்கு தெரியுமா? ஒன்று சொல்லட்டா, எல்லா புருஷனுக்குமே தான் பொண்டாட்டியை நல்லா பார்த்துக்கணும், நல்லா வச்சுக்கணும்னு ஆசை தான். காலம், நேரம், பணம் எல்லாம் முன்னாடி வந்து நிற்கும் போது எல்லா ஆசைகளுமே பின்னாடி போயிடும். அப்புறம் என்ன பண்ணுறது? ஆமாம், உண்மைதான். நான் கோவப்பட்டது ரொம்ப தப்பு தான். அதனால் உன் மேலே அவருக்கு அன்பு பாசம் இல்லைன்னு இல்லை, அவருக்கு உன் மேலே அன்பு பாசம் காதல் எல்லாமே இருக்குது. அதை மட்டும் நீ என்றைக்குமே மறந்துடாத, மிஸ் பண்ணிடாத. ம்.